வணக்கம். ஆன்மீக குட்டி கதைகள். இந்த ஆன்மீகம் வருகிற போது எல்லாருக்குமே என்ன தோணுதுன்னா, ஏதோ நம்ம ஒரு கடவுள்கிட்ட போகிறோம், கும்பிடுறோம், ஏதாவது வேணும்னு கேட்குறோம், கடவுள் நமக்கு சொல்கிறாரு, நமக்கு உதவி செய்கிறாரு, அதுபடி நம்ம நடந்துக்கிறோம் அப்படின்லாம் பார்க்குறோம். ஆனால் இதெல்லாம் மீறி ஆன்மீகத்திலே அறிவுக்கும் சில கொஞ்சம் அங்கே இடம் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும். என்னென்னா, ஆன்மீகம்ங்கிறது அறிவுக்கு புறம்பானதல்ல, அறிவுக்கு அப்பாற்பட்டது. ஆன்மீகங்கிறது அறிவுக்கு முரணானதல்ல, அறிவுக்கு புறம்பானதல்ல, அறிவுக்கு அப்பாற்பட்டது ஆன்மீகம். அப்போது அறிவுங்கிறது மிக முக்கியம். சுத்த அறிவே சிவம் என்னும் சுருதிகள் சொல் கேளீரோ அப்படிங்கிறாரு மகாகவி பாரதியார். சுத்த அறிவே சிவம் என்னும் ஸ்ருதிகள் சொல் கேளீரோ அப்படின்னு கே அவர் சொல்கிறாரு. அப்போது இந்த அறிவு தான் அறிவு தான் சிவம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்போ அறிவுங்கிறது ஆன்மீகத்தில் மிக முக்கியமானது. இந்த அறிவுங்கிறது எங்கிருந்தோலாம் வரணுங்கலாம் இல்லை, நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமெல்லாம் பார்க்க வேண்டாம். ரொம்ப சாதாரணமாக ஒரு நல்லறிவு அப்படின்னு சொல்கிறோம்ல, அவ்வளோதான். நல்ல அறிவு, தூய அறிவு, அது இருந்தால் போதும். இப்போ என்னென்ன, ஒரு சின்ன ஒரு ஊர், சரிங்களா? அந்த ஊரில் ஒரு ஒரு பையன் இருக்கான். அவனுக்கு என்ன வேலைன்னா, எப்போ பார்த்தாலும் ஏதாவது படிச்சுக்கிட்டே இருப்பான். நமக்கு தெரியும், பாட புத்தகங்கள்னு ஒன்று தனியாக இருக்கும், அப்புறம் பொதுவான பொது அறிவு புத்தகங்கள்னு சிலது இருக்கும், அப்புறம் செய்தித்தாள்கள்னு சிலது இருக்கும். இந்த மாதிரி ஏதாவது இருந்துகிட்டே இருக்கும். கதை புஸ்தகம்னு இருக்கும், அதை படிக்கலாம். ஆனால் இந்த பையன் என்னென்னா, கையில் எது கிடைச்சாலும் படிச்சுக்கிட்டே இருப்பான். ஏதாவது ஒன்று பார்த்தானா உடனே படிச்சிருவான். அதுதான் அவனுக்கு ஒரு ஒரு பழக்கமாகவே போயிடுச்சு. அதனால் அவன் படிப்பு மேலே அவனுக்கு அவ்வளவு பிரியம், எது பார்த்தாலும் படிச்சுக்கிட்டே இருப்பான். அப்போ பார்க்கும்போது அப்படியே தெருவில் எங்கேயோ போயிட்டுருக்கான். ஒரு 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 பழைய செய்தித்தாள்லேருந்து ஏதோ ஒரே ஒரு பக்கம் மட்டும் கிழிஞ்சு எங்கேயோ கிடக்கு, அதை எடுத்து படிக்கிறான். அதில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, ஏதோ ஒரு நாட்டில் வெளியே, ஏதோ ஒரு மேலை நாட்டில், ஒரு ஐரோப்பிய நாட்டில், ஆப்பிரிக்கா நாட்டில், எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு ஊரில் அத்தனை பேருக்கும், அங்கே இருக்கும் அத்தனை பேருக்கும் என்ன அப்படின்னா, திடீர்னு பார்த்தா ஒரு நாளைக்கு எல்லாருக்கும் கண் எரிச்சல் வந்துடுச்சு. அப்புறம் எல்லாருக்கும் வந்து தலை சுற்றல் இருக்குது, அப்புறம் குமட்டல் வருகிறது. இந்த மாதிரி அந்த ஊரில் எல்லாருக்குமே வந்துதான். அது எதனால் இந்த மாதிரி வந்தது அப்படின்னு போய் பார்க்குறாங்க. அது ஒன்றும் பெரிய சந்தேகமான ஒன்றுமே இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். எல்லாருமே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே எல்லாம் சொன்னாங்க, இல்லை இவங்களுக்கு வந்து சொ காற்று மாசுபட்டு இருக்குது, அதனால தான் இப்படி வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஏன் காற்று மாசுபட்டது அப்படின்னு பார்த்தா, அந்த ஊர் எல்லையில் இந்த பழைய குப்பைகள்லாம் போட்டு எரிச்சிருக்காங்க பெரிய லெவலில். அது வந்து அந்த புகை வந்துருக்கு, இவங்களுக்குள்ளலாம் போயிருக்கு, அதனால தான் இதெல்லாம் வந்தது அப்படிங்கிற மாதிரி அந்த அந்த செய்தியில் ஒரு செய்தித்தாளெலாம் பார்க்குறாரு, பேப்பரில் வந்திருக்கு, இந்த மாதிரி ஒரு நியூஸ் வந்திருக்கு, படிச்சுதான் விட்டுட்டான். ஒரு இரண்டு மூன்று நாட்கள் கழித்து பார்த்தீங்கன்னாக்கா, அந்த ஊரில் அவன் இருக்கிற அதே ஊரில் சில பேருக்கு இதேமாரி வந்திருக்கு, கண் எரிச்சல் வந்திருக்கு, அது கொஞ்சம் குமட்டல் இருக்குது, எல்லாமே இருந்திருக்கு, தலை சுற்றல் இருந்திருக்கு, அதெல்லாம் இருக்குது. உடனே என்ன சொன்னால், இது வந்து ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை, இங்கே எங்கேயோ யாரோ குப்பையை எரிச்சிருக்காங்க, அதனுடைய புகை தான் இது, நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட இன்னும் ரெண்டு மூணு பேரை அழைச்சிட்டு சைக்கிளில் அப்படியே பார்க்கணும். இந்த ஊருக்கு எல்லையில் யாரோ வந்து அந்த பழைய குப்பைகள்லாம், பிளாஸ்டிக் குப்பைகள், மற்ற குப்பைகள்லாம் போட்டு எரிச்சிருக்காங்க. இவன் போய் தண்ணியை விட்டு அணைச்சிட்டு வந்திருக்கான். அதுக்கப்புறம் என்ன செய்யலாம் அப்படின்னா, அந்த செய்தித்தாளிலே கொடுத்துருக்காங்க, நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம், இந்த வெந்நீரில் இதை போட்டு குடிங்க, அந்த மாதிரி சின்ன சின்ன வைத்தியம், எளிமையான வைத்தியம் அந்த பேப்பரில் எப்போவோ படித்தது எப்போவோ வந்தது, ஒரு நாலஞ்சு நாளுக்கு முன்னால் அதை பார்த்து படிச்சிருக்கான். இவன் போய் சொன்னான், இது எல்லாரும் வாங்க அதை சொன்னபடியே கேட்டாங்க. ஆனால் ஒரு ரெண்டு மூணு நாள் எல்லாம் சரியாயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த ஊரில் யாரும் பக்கத்தில் குப்பை எரிக்கக்கூடாது அப்படின்லாம் போட்டாங்க. ஆனால் அந்த ஊரில் இருக்கிறவங்க என்ன ஒரு பெரிய ஒரு ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் அப்படின்னா, அந்த ஊரில் இவனை விட அதிகம் படித்தவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இது தெரியல, இந்த பையனுக்கு மட்டும் எப்படி தெரிஞ்சுது அப்படின்னு எல்லாரும் வந்து கேட்குறாங்க. இவனோட படிப்புக்கும் சொல்கிற விஷயத்துக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்கே அப்படின் போது அவன் சொல்கிறான், இல்லை நான் இந்த மாதிரி ஒரு பேப்பரில் படித்தேன், அதுலேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க ஒரே ஒரு பையனுடைய ஒரு சி ஒரு அறிவு அது இந்த ஊரில் இருக்கிற அத்தனை பேருக்கும் பயன்படுகிற மாதிரி இருக்கு இல்லையா? ஆன்மீகம் இதைத்தான் சொல்லுது. அத்தனை பேரும் அறிவுள்ளவர்களாக இருப்பார்கள் என்று எதிர்பார்க்க முடியாது. அதே மாதிரி அத்தனை பேருக்கும் அத்தனை துறையிலும் அறிவு இருக்குன்னு சொல்லவும் முடியாது. அப்போது நம்முடைய அறிவு தூய நல்லறிவாக இருந்து அது ஊருக்கு பயன்படுகிற விதத்தில் இருந்தால் அதுதான் ஆன்மீகத்தின் நுழைவு வாயில் அப்படிங்கிறாங்க. அதுதான் நுழைவாயில் அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னா, நான் என்னோட அறிவை வந்து தெளிவாக வைத்துக்கொள்ளும். சித்தமெல்லாம் சிவமயமே அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி என்னோட சித்தம் எல்லாமே என்ன அப்படின்னா நல்ல தூய அறிவு, அது ஊருக்கு பயன்படுகிற மாதிரி இருக்கணும். இது மாதிரி ஊருக்கு பயன்படுகிற நல்ல அறிவாக இருந்து அது ஊருக்கு பயன்படுகிற விதத்தில் நான் நடந்து கொண்டேன்னு வச்சுங்களேன், அப்போது நான் ஆன்மீகத்தின் முதல் கட்டத்தை தாண்டி விட்டேன் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இதுதான் மிக முக்கியமானது. அதனால தான் தொடர்ந்து எல்லாரும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அறிவின் வழியாகத்தான் இறைவனை அடைய முடியும்னு சொல்லிட்டு இந்து சர்மத்தை இந்து தர்மத்தை தொடர்ந்து சொல்லிகிட்டே வராங்க. பல பேர் சொல்லியிருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஆன்மீகம் என்பது எல்லா சமயங்களுக்கும் அப்பாற்பட்டது. யாரெல்லாம் அறிவை தேடிச் செல்கிறார்களோ அவர்களுக்கு இதெல்லாம் கிடைக்கும் சொல்லிட்டு. ஆனால் இந்த அறிவு அப்படிங்கிறது என்னென்ன, வெறுமனே அறிவு அறிவுரை புத்திமதியை தாண்டியது, அதையும் தாண்டியது, இது பிறருக்கு சென்று சேர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது இது மாதிரி சென்று சேருகிற போது அந்த வெறுமனே அறிவு மட்டும் இருந்தால் போதாது, அந்த அறிவோடு கூட ஒரு போலித்தனம் இல்லாத ஒரு சுயநலம் இல்லாத அறிவு வேண்டும். இதுக்கு ஒரு சின்ன கதை ஒன்று, அதோட நம்ம நிறைவு செய்துக்கலாம். ஒரு சின்ன கதை ஒன்று என்ன அப்படின்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஒரு துறவிக்கிட்ட ஒரு அம்மா போகிறாங்க, பையனை அழைச்சிட்டு போகும்போது சொல்கிறாங்க, இந்த மாதிரி இந்த பையன் வந்து ரொம்ப இனிப்பு சாப்பிட்றான், இது வந்து நிறுத்தவே மாட்டேங்கிறான், எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான், நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னும் போது அந்த துறவி சொல்கிறார், அப்படியா சரி போயிட்டு அடுத்த வாரம் அழைச்சிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் ஒரு வாரம் கழித்து அம்மா என்ன பண்ணாங்க, பையனை அழைச்சிட்டு துறவிக்கிட்ட போகிறாங்க. உடனே துறவி என்ன சொல்கிறாரு, நீ சொன்ன ஞாபகம் இருக்குது, இப்போ போயிட்டு அடுத்த வாரம் வாங்க அப்படிங்கிறாரு. போயிட்டு திரும்ப அதே மாதிரி அடுத்த வாரம் வராங்க. அடுத்த வாரமும் இதையே சொல்கிறாரு. நாலு வாரம் இப்படி சொல்லிடுறாரு. ஆனாலும் அவங்க அம்மா விடுறதா இல்லை, தொடர்ந்து அழைச்சிட்டு போகிறாங்க. அஞ்சாவது வாரம் அவன் பையனை கூப்பிட்டு சொல்கிறாரு அந்த துறவி, ஏன்பா இனிப்புலாம் நிறையா சாப்பிட்ற, வேண்டாம்பா கொஞ்சம் குறைச்சிக்கப்பா அப்படிங்கிறாங்க. அப்போ அவங்க அம்மா கேட்குறாங்க, என்னங்க இது நீங்கள் முதல்லயே சொல்லியிருக்கலாமே, நாலு வாரத்துக்கு முன்னாலே, இப்போ தான் வந்து சொல்கிறீங்களே அப்படிங்கும்போது அவர் என்ன சொல்கிறாரு, இல்லை அப்போ நானும் இனிப்பு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன், அந்த பழக்கத்துலேருந்து வெளியே வரணும்னு பார்த்தேன், அது ஒரு வாரத்தில் முடியல, ரெண்டு வாரத்தில் முடியல, நாலு வாரத்தில் முடியல, ஐந்தாவது வாரத்தில் எனக்கு அது முடிந்தது, அதுக்கப்புறம் தான் நான் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்போது இந்த அறிவுரை என்பது எப்படி இருக்கணும் அப்படின்னா, நான் கடைப்பிடிப்பதாக இருக்க வேண்டும், அதை தான் பிறருக்கு சொல்ல வேண்டும் என்கிற இந்த புத்திமதி இருக்கு இல்லையா, இதுவும் ஆன்மீகத்தில் ஒரு பகுதி. அதனால தான் பல துறவிகள் பார்க்கிற போது அவர்கள் எதையெல்லாம் நமக்கு சொல்கிறார்களோ அதையெல்லாம் அவர்கள் வாழ்க்கையில் பின்பற்றுகிறவர்களாக இருக்கிறார்கள். இப்போ சொல்கிறாங்க இல்லையா, ரொம்ப கவலைப்படாதம்மா எல்லாம் சரியாக போயிடும், ரொம்ப ஆசை வைக்காத அது மேலேயும் இது மேலே ரொம்ப பற்று வைக்காத, அது வந்து வெளியில் வா அப்படின்னு ஒரு பற்றற்ற துறவி சொல்கிற போது தான் அதற்கு ஒரு பொருள் வருகிறது.
அவருக்கு அவருக்கே எல்லாவற்றிலும் பற்று இருக்குன்னு வச்சுங்களேன். அப்போ அவர் சொன்னால் அதுக்கு ஒரு பொருளே இல்லாமல் போயிடும், அர்த்தமற்று போய்விடும். அதனால தான் இந்து சமய சாஸ்திரம் என்ன சொல்லுகிறது சொல்லிடுறேன்னா, யாருக்கு எந்த ஒரு அறிவுரை சொல்வதாக இருந்தாலும் புத்திமதி தருவதாக இருந்தாலும் அது நாம் பின்பற்றுவதாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதான். அதனால் அந்த போலித்தனம் இல்லாத ஒரு பொ பொது வாழ்க்கை இருக்கு இல்லையா, சற்றும் போலித்தனம் இல்லாத பொது வாழ்க்கை, அதுதான் ஆன்மீகம் வலியுறுத்துகிற மிக அழகான வாழ்க்கை தத்துவம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.